அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. இந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் நம்மளுடைய காணொலியில் இருக்காது. சந்தையை நாம் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய காணொலி இருக்கும். இதில் வரைபடமோ செய்திகளோ கண்டிப்பாக இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நாம் ரேஞ்ச் அடிப்படையில் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதை வாங்க பார்க்கலாம். Option Seller என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இன்னும் 2 வர்த்தக நாட்களே இருக்குது, அது என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி நம்மளுக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் அப்படிங்கிறது வந்துட்டு வியாழக்கிழமை நடைபெற போயிருக்கு. அப்போ இன்னும் 2 வர்த்தக நாட்கள், அதாவது நாளை தினம் புதன்கிழமை, அதுக்கடுத்து வியாழக்கிழமை, 2 வர்த்தக நாட்கள் தான் இருக்குது. அப்போ இந்த வர்த்தக நாட்களில் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் இதை கொண்டு வரணும். ஆப்ஷன்ஸில் ஐடிஎம் ஆப்ஷன்ஸில் வெறும் இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்கும், டைம் வேல்யூ 0 ஆகிடும். அதே மாதிரி ஓடிஎம் ஆப்ஷனுக்கு மதிப்பே இருக்காது. இதையெல்லாம் அவங்க பண்ணணும். இது வந்து இப்படித்தான் இந்த இடத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முதலே நம்மளுக்கு வந்து அங்கே ஒரு கணக்கீடு செஞ்சு வச்சிட்றாங்க. அந்த கணக்கீட்டின் படி தான் முடிவு பெற வேண்டும். அது என்ன அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதே போல் இன்னைக்கு இது யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நேற்றைய தினம் நம்ம கொடுத்திருந்த காணொலியில் ஓப்பன் பிலோ க்ளோஸ், எப்போ 2 நாட்களாக ஓப்பன் பிலோ க்ளோஸ் நடக்குது. இது வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ இந்த நெகட்டிவ் அப்போ இந்த 2 நாட்களாக சந்தை இறங்கினதுமே கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ நம்மளுக்கு குறைந்துள்ளது. அப்போ என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்போ 2 நாட்களாக சந்தை இறங்கி இருக்கும் போது மீண்டும் செல்லிங் ப்ரெஷர், இந்த செல்லிங் ப்ரெஷர் வேணும் அப்படின்னா புட் ஆப்ஷனுடைய செல்லர் அப்படிங்கிறவங்க பேனிக் ஆகணும், பயப்பட வேண்டும். அதனால இது நிகழுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணோம், ஓப்பன் ஹை அமைந்தாலோ அல்லது ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு குறைவாக, அதாவது வித்தியாசம் குறைவாக இருந்தாலோ சந்தை இறங்கு முகமாக இருக்க வாய்ப்பாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கால் ஆப்ஷனுடைய செல்லர் வந்து பேனிக் ஆக மாட்டாங்க.
பயந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதுவே ஓப்பன் லோ அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு குறைவாக இருந்தால் சந்தை மேல் நோக்கி தான் போகணும். அந்த இடத்துல புட் ஆப்ஷன் செல்லர் பயப்பட மாட்டாங்க, கால் செல்லர் வந்துட்டு கவரிங் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு 5 புள்ளிகள் தான். அப்போ ஒரு நாளோட குறைந்தபட்ச தூரம் நம்மளுக்கு 150 புள்ளிகள் இருந்து 200 புள்ளிகளாக இப்போ நம்ம பார்க்கப்படுகிறது. அப்போ 150 புள்ளிகளில் ஓப்பன் டு லோ 5 புள்ளிகள்னா 145 புள்ளிகள் எங்கே இருக்கணும்? மேல் நோக்கி தான் இருக்கணும். அப்போது 22,090 ப்ளஸ் 145 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 22,135 அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். ஆனால் இன்னைக்கு 22,210. அப்போ ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு 130 புள்ளிகளாக இருந்துள்ளது. அதாவது 100 புள்ளிகளை நம்மளுக்கு இதாக இருக்குது. இந்த 100 புள்ளிகளாக இருந்தது ஏன் 150 புள்ளிகள் அப்படின்னு பார்த்தா ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறத நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருந்தோம். இப்போ அது கம்மியாயிருக்கு, ஒரு புள்ளி ரேஞ்ச் குறைஞ்சதுக்கு உண்டான வாய்ப்பு. அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருந்ததுனால நம்ம என்ன பேசணும், 150 புள்ளிகள் இருந்து 300 புள்ளிகள் சொன்னால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் வந்துட்டு 15லிருந்து 20க்குள்ளே இருக்கிறாங்க. அடுத்தது ஆப்ஷன் டேபிள். இந்த ஆப்ஷன் டேபிள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்க. 22,200 கால் 22,100 புட் இப்படி இருக்கிறாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா 22,100 புட்டும் 22,200 காலும் இருந்தாங்க. காலை வேலையில் பார்க்கும்போது 22,100 காலும் 22,100 புட்டும் கொடுத்துருந்தாங்க. மீண்டும் 22,200 காலும் 22,100 புட்டும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சந்தை 22,200க்கு கீழே முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ நாளைய தினம் நம்மளுக்கு எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். அதே ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி தான். ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறது நாளை தினம் குறைவாக இருந்தால் ஓப்பன் டு லோ அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாறலாம். இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே சந்தை வந்துட்டு 22,200 கட்ட முடிஞ்சதுனால இந்த அமைப்புக்கு கொஞ்சம் வலிமை ஜாஸ்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும்போது, அப்படி இல்லாத பட்சத்தில் ஓப்பன் லோவாக அமைந்தால் சந்தை மேல் நோக்கி போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ நாளை தினம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத புரிந்துக்கணும்.
அதே மாதிரி நாளை தினம் 22,200 கால் 22,200 புட் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரேடல் வரக்கூடாது. வந்தால் சந்தை பயணம் நம்மளுக்கு வந்துட்டு 80% ரேஞ்ச் பவுண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் ஆப்ஷன் பையர் இருக்கிறவங்க கொஞ்சம் வியாபாரத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் சின்ன சின்ன லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஜாக்பாட் மூமெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இரண்டாம் பகுதியில் ஏதாச்சும் வாய்ப்பு இருந்தால் அமையலாம், ஆனாலும் அதனை தவிர்ப்பதே நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதை உணரணும். இப்போ 22,200 கால், அப்போ 22,200 கால், 22,100 புட்டு கொடுத்துட்டாங்க. 22,150 கால் புட்டு சொல்கிறதா மார்க்கெட் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இதற்குட்பட்டு இருக்கிறதுனால 22,200 கால் நம்மளுக்கு 101 ரூபாய். அப்போ 22,301 க்ளோசிங் அடிப்படையில் இவங்க 66 ரூபாய். அப்போ 22,036 அப்படிங்கிற அமைப்பு வரும். இவங்க ஹை பார்த்தா 22,200 காலோடைய ஹை 129னா 22,329, 22,100 புட்டு 132 ரூபாய்னா 21,968 இந்த ஜோன் இவங்க ஹை ஜோனாக இருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா 22,150 கால் 150 புட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ 22,150 காலுடைய இப்போ லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் 128 130ன்னு வச்சுக்கலாம். அப்போ 22,280 புட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து 85 ரூபாய். அப்போ 22,000 நம்மளுக்கு 65 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களோட ஹை 22,150 காலுடைய ஹை 158 ரூபாய். அப்போ 22,308, 22,150 154 ரூபாய். அப்போ 21,996 அப்படிங்கிற எங்கள் ஜோன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக இருக்கும். 22,150 அடிப்படையில் சந்தையை நாம் இப்படித்தான் பார்க்க வேண்டும். அடுத்தது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன இருக்காங்கன்னு பார்க்கணும். 16 அந்த மாதிரி இருந்தாங்க கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன். இப்போ எப்படி இருக்காங்க பார்க்கணும். இப்போது கால் சைடு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு 17 இருந்தது மதியம் பார்க்கும்போது, இப்போ அது குறைந்துள்ளது. புட் சைடு அப்படியே இருக்கிறது. இது கொஞ்சம் நல்லா கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது 20 நம்ம ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸை நம்ம இப்படியே கால்குலேட் பண்ணலாம். 22,000 கால் 233னா 22,233 ரெசிஸ்டன்ஸ் 1. நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், நான் இப்படி எடுத்திருக்கேன். 22,100, 22,260, 22,200, 22,301. அதே போல் நம்ம 22,300 இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். 164, அப்போது 22,136, இவங்க 107 ரூபாய். அப்போ 22,093, 22,166 ரூபாய், 22,034. அப்போ இந்த ஜோன் இது வந்து support 1, support 2, support 3, இங்கே ரெசிஸ்டன்ஸ் 1, ரெசிஸ்டன்ஸ் 3, இப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் இப்போ சந்தை 22,150 டு 22,200 இருக்கிறாங்கன்னா 50 ரூபாய். இதோடது பாருங்கள், 128 ரூபா, 107 ரூபா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது 350 புள்ளிகள் இருந்தது. அது அப்படியே டிகே இருக்குது. இந்த 2 நாள் நல்ல டிகேவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. 235, 50 ரூபாய் கழிச்சா 185 ரூபா. இது பாருங்க, 101 ரூபா, இவங்க 85 ரூபா. அப்போ 186. எவ்வளவு தூரம் கணக்கீடு சரியாக வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த கணக்கீடு இந்த 150 ரூபா, இந்த 50 ரூபா கேப்புக்குள்ளே இருக்கிறது 186 ரூபா இருக்குன்னா, ஸ்பாட் எங்கே இருக்கோ அதனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய 50 புள்ளிகள் இதே மாதிரி தான் அமைய போகுது. இது ஆப்ஷன் கிரீக்ஸ். இதை வந்து கொஞ்சம் யாரெல்லாம் நான் சொல்வதை ஆய்வு செய்கிறீங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் ஆப்ஷன் கிரீக்ஸ் எல்லாம் ரொம்ப எளிமையாக புரியும். அப்போது ஸ்பாட் 22,280 இருக்காங்க அப்படின்னா 22,250 காலும் 22,300 புட்டும் இதே மாதிரி தான் அமையணும். அதை நீங்கள் புரிந்து கொண்டு வியாபாரம் செய்யணும். இந்த 186 ரூபாயை ஜீரோ பண்ணணும். எப்போனா இந்த 2 நாட்கள். அப்போ இதற்காக பயணம்தான் சந்தை இருக்க போகிறது. இந்த 186 ரூபாயை ஜீரோ பண்ணுவதற்காக. இது ஜீரோ பண்ணித்தான் ஆகணும். ஜீரோ பண்ணாமலே இருக்க முடியாது. ஜீரோ பண்ணித்தான் ஆக வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆய்வு பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிந்து கொண்டு யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ ஆப்ஷன் வர்த்தகத்தை இது பண்ணலாம். வரைபடத்தில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வரைபடத்தில் இது உங்களுக்கு புரியவும் புரியாது, தெரியவும் தெரியாது. வரைபடம் மட்டுமே அறிந்தவர்கள் நான் சொல்வதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மையாகவும் இருக்க முடியாது. இது முழுக்க முழுக்க அடிப்படை ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படை இதற்குள்ள இருக்குது. அதனால் இதனை புரிந்து கொள்ள முற்படுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.